நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. காசியில் நம் நகரத்தாருக்கு சொந்தமான 40 ஆண்டுகளுக்கும் மேலாக ஆக்கிரமிப்பில் இருந்த நந்தவனத்தை மீட்டு நம் நகரத்தார் வசம் ஒப்படைத்து தொடர்ந்து பாதுகாத்து பராமரிப்பது சம்பந்தமான விளக்க உரையும், காசி சத்திர நிர்வாகிகள் மற்றும் மீட்பு குழுவினருக்கு பாராட்டு விழாவும் கடந்த ஆடி மாதம் 25ஆம் தேதி 10/8/2022 புதன்கிழமை மாலை மதுரை ராஜா முத்தையா மன்ற வளாகத்தில் மிக சிறப்பாக நிகழ்ந்தது. இந்த நிகழ்வில் 1000க்கும் மேற்பட்ட நகரத்தார் பெருமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இறை வணக்கத்துடன் குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சி துவங்கியது. கீழச்சிவல்பட்டி கலைக்கோயில் நாட்டியப்பள்ளி குரு திருமதி பாலாம்பிகா முருகப்பன் அவர்களது மாணவிகள் வள்ளியம்மை மற்றும் இனியாவின் பரதநாட்டியம்.
சுர சுர கணபதி சுந்தர கேசம் பவ பவ கணபதி பத்மசரீரம் ஜெய ஜெய.
மதுரை நகரத்தார் சங்கத்தின் தலைவர் SV. Chidambaram அவர்களின் தலைமையுரை, மதுரை நகரத்தார் சங்க செயலாளர் ஆர். மெய்யப்பன் அவர்களின் வரவேற்புரை, மதுரை தமிழிசைச் சங்கம் மதிப்புறு தலைவர் டாக்டர் ஏ.சி. முத்தையா அவர்களின் விழா பேருரை, ஹிந்து சமய அறநிலையத்துறை உயர்நிலை ஆலோசனைக் குழு உறுப்பினர் தவ திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் அவர்களின் ஆசியுரை, சொல்லோவியர் பொற்கிளி கவிஞர் சோசோமி சுந்தரம் அவர்களின் சிறப்பு விருந்தினர் உரை, தனவணிகன் மாத இதழின் ஆசிரியர் VNCT அவர்களின் சிறப்புரை, கோட்டையூர் மு.சோ.அழகப்பன் அவர்களின் விளக்க உரை, முன்னாள் காவல்துறை கண்காணிப்பாளர் எஸ். முத்துக்குமார் அவர்களின் விளக்க உரை, காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் தலைவர் அட்வொகேட் பழ.இராமசாமி அவர்களின் ஏற்புரை ஆகியவை இந்த நிகழ்வில் இடம்பெற்றன. நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி வழங்கும் முன்னோட்ட பதிவு ஒரு ஃபாஸ்ட் ஃபார்வர்ட். விரைவில் விரிவான பதிவுகள் வெளிவரும். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்குவோர் பொறியாளர் Adhappan, Thaiyal Nayaki builders, Sri Murugan travel agency Palaniappan, Thiyagarajan Okkur, மதுரை நகரத்தார் இளைஞர் சங்க தலைவர். சென்னையில் வைர நகைகள் வாங்க R. Arunachalam, A. Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் சிவம் திருநீர் அணியலாம். உங்கள் கோயில்களுக்கும் வாங்கி கொடுத்து இறையருள் பெறலாம். ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
இந்த விழாவுக்கு உற்ற உறுதுணையாக வந்திருக்கிற நகரத்தார் பெருமக்கள், நகரத்தார் சொந்தங்கள், ஆட்சிமார்கள், இதற்கு துணை நின்ற பெருமக்கள், காசி சத்திரத்தினுடைய செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், மகளிர் சங்க உறுப்பினர்கள் மற்றும் காசி எங்களுக்கு மதுரை தமிழிசை சங்கத்தை தந்து உதவிய அறங்காவலர் குழுவினர் மற்றும் ஒத்துழைப்பு நல்கியவர்கள் மற்றும் விடுபட்டிருந்தால் மன்னித்துக் கொள்ள கூறி உங்கள் அத்தனை பேரையும் வருக வருக, சிறப்பினை தருக தருக என கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழிசை சங்கத் தலைவர் அரச குடும்பத்தைச் சேர்ந்த டாக்டர் ஏசி முத்தையா அவர்கள் இந்த விழாவிற்கு பேருரையாற்ற வருகின்ற எங்களுக்கெல்லாம் மிகுந்த பெருமை. ஐயா அவர்கள் எந்த விழாக்களையும் கலந்து கொள்வதில்லை. நாங்கள் கேட்டவுடன் ஒப்புக்கொண்டார்கள். ஐயா அவர்கள் உரையை கேட்க நாங்களும் அவரோடு காத்துக் கொண்டிருக்கிறோம். நம் நகரத்தார் சமூகம் உள்ளவரை கோட்டையூர் மு.சோ.அழகப்பன் அவர்களை மறக்கவே கூடாது. மாநிலம் விட்டு மாநிலம் சென்று ஐயாக்கள் சேர்த்து வைத்த சுமார் 500 கோடி மதிப்புள்ள சொத்துக்களை மீட்டெடுத்து உத்தரப்பிரதேச மாநிலத்தின் அத்தனை செய்தித்தாள்களையும் செய்தியாக்கப்பட்ட மிகப்பெரிய செயலை செயல்படுத்தி சொல்லாமல் செயலில் காண்பித்தவர். ஒரு காவல்துறை சேர்ந்த நபர் ஒரு இருப்பது நமக்கெல்லாம் வரப்பிரசாதம். அவரும் உறுதுணையாக இருந்து சொத்துக்களை மீட்டெடுக்க பாடுபட்டவர்கள். இவர் அனைவரையும் நகரத்தார் சங்க சார்பில் 76 நகரத்தார் சார்பில் மீண்டும் ஒரு முறை நன்றியையும் மனமிணைந்த பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இங்கே வாழ்த்துறை வழங்க, ஆசி உரையை வழங்க ஐயா குன்றக்குடி அடிகளாரை கூப்பிட்ட போது சொன்னது என்னென்னா, நாங்கள்லாம் ஆசாமிங்க, வாழ்த்துறை தான் வழங்க முடியும், நீங்கள் சாமி, நீங்கள் ஆசீர்வாதம் வழங்கணும். ஏன்னா இவ்வளோ பெரிய சொத்தை மீட்டுக்கிட்டு வந்தவங்களுக்கு ஆசாமிகளை விட சாமிகள் கொடுக்குற ஆசீர்வாதம் தான் மிக முக்கியம் அப்படின்னு சொன்ன உடனே பல வேலைகள் இருந்த போதிலும் நமக்காக இங்கே வந்திருக்கிற ஐயா அவர்களுக்கு நம்மளுடைய மரியாதையை தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணன் மு.சோ.அழகப்பன் அவர்களும், டிஎஸ்பி முத்துக்குமார் அவர்களும், தலைவர் பழ.இராமசாமி அவர்களும், தம்பி செயலாளர் RM Lakshmanan அவர்களும், இவங்க 4 பேர் தான் கிங் பின்ஸ். இது இல்லாமல் இது நடக்க போகிறதே கிடையாது. அவங்க நடத்தி காமிச்சாங்க. இந்த இடத்துல நீங்கள் மரியாதையை காமிக்கிறேன்னா கை தட்டணும் அவங்களுக்கு.
நெளிவதற்கென்றே பிறந்தவைதாம் சாலைகள், நீண்டு உயர்வதற்கென்றே பிறந்தவைதாம் மரங்கள். தமிழ் பண்பாட்டை, தமிழ் நாகரிகத்தை, சைவத்தை உயர்த்தி பிடிக்கவே பிறந்தவர்கள்தான் நகரத்தார் பெருமக்கள். நம்முடைய பெருமைக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் இதைவிட பெருமையாக நகரத்தார்களை அளவிட்டு சொல்ல முடியாது என்று விரிந்து பரந்த ஆழத்தில் சொன்னார்கள். காசி விசாலாட்சி, இந்த மதுரை மீனாட்சி கட்டியுள்ள ஆடைகளும் கழுத்தில் உள்ள பொன்னகைகளும் சுற்றியுள்ள மண்டபமும் தூக்கி வரும் வாகனமும் மற்றும் அழியாத மொட்டைக்கோபுரத்து அழகும் அண்ணாமலையில் அமர்ந்திருக்கும் பேரழகும் ஆக்கி கொடுத்தவர்கள், அங்கிருந்து காத்தவர்கள் நாட்டுக்கோட்டை வளர்த்த நகரத்தார் பெருமக்களே என்று சொன்னார்.
அந்த மகிழ்ச்சியிலும் உணர்விலும் பெருமையிலும் தான் இன்றைக்கு நம்முடைய மதுரை நகரத்தார் சங்கம் காசி சித்ரா நந்தவனத்தை மீட்ட அந்த மகிழ்வான செய்தியோடு இன்றைக்கு அதை பற்றிய ஒரு விரிவான பாராட்டு நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிற இந்த இனிய வேளையில் விழா தலைமை ஏற்றிருக்கிற
சிக்ரா நந்தவனத்தை ஆக்கிரமித்து இருந்தவர்களை சிறிதும் அச்சமின்றி எதிர்த்து அதனை மீட்க பாடுபட்டவர் அண்ணாமலையாரின் அடிமையாய் தொண்டு செய்யும் மாத்தூர் கோவில் மன்னூர் பிரிவார் கோட்டையூர் மு.சோ.அழகப்பன். அவர்களால் தான் விலை மதிப்பு முடியாத இம்மாபெரும் சொத்து நமது கரங்களுக்கு மீண்டது. கோட்டையூர் மு.சோ.அழகப்பன் தொண்டு பாராட்டுக்குரியது. அனைத்து மீட்டுக் குழுவினர்களுக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சின்ன வேண்டுகோள், இவர்கள் அனைவருக்கும் பாராட்டு தெரிவிப்பதற்கு அடையாளமாக அரங்கம் முழுதும் அருள் கூர்ந்து எழுந்து நின்று கரகோஷம் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எனக்கு இப்ப நடந்ததுல ரொம்ப பிடிச்சது எது தெரியுமா? இந்த எல்லாருக்கும் பொன்னாடை மாலை அதெல்லாம் இருக்கட்டும், ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுமா? ஏசிஎம் ஐயா சொன்ன உடனே இத்தனை பேர் எந்திரிச்சு கைதட்டி நீங்க பாருங்க, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஐயா அவர்கள் சொன்ன உடனே எழுந்தார்கள். நகரத்தார்களா எழுந்தார்கள்? இல்லை, நகரத்தார் சமூகமே எழுந்தது. அத்தனை பேருக்கு என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இந்த செயலை, சிக்கரா நந்தவனத்தை பெரும்பாடுபட்டு மீட்டு கொடுத்திருக்கக்கூடிய இந்த பெருமக்களுடைய இந்த செயலை நாம் மட்டும் வாழ்த்தவில்லை, நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய சான்றோர்கள் எல்லோரும் வாழ்த்துகிறார்கள். இனிமே பதவிக்கு வருபவர்கள் இத்தனை சொத்தையும் காப்பாற்றுகிறேன் என்று விஸ்வநாதர் மேல சத்தியம் பண்ணிட்டு பதவிக்கு வரணும்.
நீங்க தேர்தலுக்கு செலவழிக்கிற பணத்தை விஸ்வநாதருக்கும் சத்திரத்துக்கும் செலவு செய்யுங்கள். என்னமோ பெரிய தேர்தல் மாதிரி அதுக்கு எம்பி தேர்தல் தோத்து போயிரும் போல இருக்கு. இவர் 1 கோடி, அவர் 2 கோடி, அவர் 3 கோடி. எப்பவுமே என்னை மன்னிச்சுக்கிடுங்க, தேர்தலுக்காக செலவு செய்பவர்கள் அதை வசூல் செய்யத்தான் நினைப்பார்கள். தயவு பண்ணி அதை தூக்கி எறிங்க. இது சமுதாயத்துக்காக.
நம் சொத்து நமக்கே என பெரும்பாடுபட்டு சிரமத்தோடு குழுவின் உதவியோடு தன்னார்வலர்கள் சிலரோடு மீட்டெடுத்த நிர்வாகிகள் வரலாற்று நாயகர்கள்.
ஸ்ட்ரைட்டாக நான் எனக்கு பின்னாடி பேச தெரியாது, நேரம் மூஞ்சிக்கு நேரம் சொல்லிடுவேன் யாராக இருந்தாலும். அதனால் நீங்கள் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் பிடிக்கலண்ணே. நீங்கள் வந்து நம்ம சொத்து நம்ம மீட்டணும், அவ்வளோதான். நமக்கு நம்ம எடுத்து கொடுக்க போகிறோம். இதில் என்னென்ன அது வந்து அவன் பெரிய புல்புல்லாம் காமிக்கிறேன்னா நம்ம அவனுக்கு மேலே காமிப்போண்ணே நம்ம. ஏன்னா இவங்க சொன்னாங்க இப்போ நகரத்தாரெலாம் வந்து அடிக்க மாட்டாங்க. நான்லாம் அடிப்பேங்க, நான்லாம் அடிப்பேன், அதெல்லாம் எதுக்கும் யோசிக்க மாட்டேன் நான். என்ன அதனால் சொல்லும்போது ஹீஸ் டின் அக்செப்ட். வெளியில் அவங்க போன உடனே சொன்னானே இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அப்போவே முத்துக்குமாரன்ட்ட சொல்லிட்டேன், இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, இவரெல்லாம் நம்பிட்டு நம்ம வந்து கரை சேர்க்க முடியாது, பார்க்கலாண்ணே அப்படின்னு. என்னுடைய நண்பர்கள் மூலியமாக, ஏன்னா நான் டைரெக்டாக இன்வால்வ் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக என் நண்பர்கள் மூலியமாக நான் சில வேலைகளை செஞ்சு ஸ்டடி பண்ணேன். ஃபஸ்ட்டாக அது என்ன ஏது என்ன இருக்குது, டாக்குமெண்ட்ஸ் என்ன இருக்குது எல்லாம் ஸ்டடி பண்ணேன். அந்த இடத்துல எனக்கு வந்து என்னுடைய நண்பர்கள் 3 பேரை நான் இதில் இழந்திருக்கேன். என்னுடைய நண்பர்கள் 3 பேரை நான் இழந்திருக்கேன். எங்கள் அட்வொகேட்டோட ஒரு அட்வொகேட்டை ஹையர் பண்ணேன், அவனும் இழந்திருக்கேன். அது தனி, அது it's my own, பரவாயில்ல. ஸோ நிறைய black magics, lot of things I got stuck. 42 லட்சம் நமக்கு வந்து அங்கே இருந்தாங்க. அங்கே வந்து டீ கடை, பான் கடை, ட்ரம்ஸு, குதிரைக்காரன் எல்லாம் அதில் இருந்தான். அவனெல்லாம் பகுடி கொடுத்து முன்னாக்கிட்ட பகுடி கொடுத்து அங்கே இருந்தான். அப்போது அந்த முன்னாக்கிட்ட வந்து நான் சொன்னேன், ஏன் இவனெல்லாம் இப்படி வச்சுருக்கீங்க, நீங்கள் பண்ணுங்கங்கும்போது நான் அவன் கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பாக பேசினா, நாங்கள் வந்து வேறு விதமான ஒரு ஃபோர்ஸை யூஸ் பண்ணி அவனை ஃபுல்லாக அவங்க இருக்கிறவங்களெல்லாம் வெக்கேட் பண்ணி, first what we did is vacant போர்ஷனை அதை வச்சுருந்தோம். Responsibility, taking a responsibility, you have to face it. I took it. I took the responsibility for 42 lakhs. No one will do it, but I did it. இன்னைக்கு காசியில் நகரத்தார்னா ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸாக நினைக்கிறாங்க. இந்த மாதிரி 1 2 இச் அண்ட் பின்சஸ்லாம் let us not think of them, forget them, அவங்கள வந்து ஒமிட் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தேன். அதனால தான் இவங்க எல்லாம் கேட்டாங்க, இவங்க எல்லாருமே என்ன கேட்டாங்க, அண்ணே அந்த ரெக்கார்டை எனக்கு கொஞ்சம் கொடுங்கன்னு. I never give, I will not give unless I will never trouble trouble until trouble troubles me. If trouble troubles me, definitely I trouble them. That's it. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா It went on வேறு மாதிரி. நம்ம வந்து வெளியில் நான் வந்து 51 51 காரில் இறங்குறேன், பிங்க் ஷர்ட் போட்டிருக்கேன், ரெவென்யூ கமிஷனரை பார்க்க போகிறேங்கிற நியூஸ் எனக்கு முன்னாடி அவனுக்கு தெரியும். பழ.இராமசாமி அண்ணன் சைன் பண்ண டாக்குமெண்ட் நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி அங்கே இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம முன்னா வந்து நம்ம சத்திரத்தில் உள்ளவர்கள் பல பேருக்கு சம்பளம் கொடுத்துருக்கான் மாதம் மாதம். அது வந்து அவனை பாராட்டணும். அட்லீஸ்ட் நம்ம ஆளுங்க வந்து நம்ம சத்திரத்து ஊழியர்களுக்கு 2 சம்பளம் கிடச்சிருக்கு, அது ஒரு சந்தோஷம். Okay fine. நம்ம படகுல ஓட்டையை வச்சுக்கிட்டு கரை சேர முடியாது. ஸோ நம்ம வேறு ஸ்டாண்ட் எடுப்போம். இந்த காசி சத்திரத்துக்கு சொன்னால் தானே பிரச்சனை. அவங்கெல்லாம் அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் செய்யலை ஒன்றும் செய்யலைன்னு அவங்க இருக்கட்டும். அதில் 4 பேர் வந்து ஏதாவது பூதிப்படையாக கலப்பட்டும், வாட்ஸ்அப்பில் ஏதாவது பேசட்டும், எங்கே இருந்தால் அது அந்த வயல் இந்த வயலில் இருந்தெல்லாம் வாட்ஸ்அப் வந்துச்சு அதெல்லாம் பேசட்டும், என்ன வேணால் பண்ணட்டும். நம்ம வந்து நம்ம விஷன், நம்மளுடைய aim, everything is one, Sikra, that's all.
வேண்டியவங்கெல்லாம் காசியில் வந்து வெரிஃபை பண்ணுறோம். அண்ணனுடைய சோர்ஸ் இன்னைக்கு இருக்கிற பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வாரணாசி தொகுதி எம்பி. அவங்க தேர்தலில் ஜெயிச்சதுன்னா அந்த தேர்தல் ஜெயிச்ச டிக்கெட்டை வந்து ரிசீவ் பண்ணதில் மூசோ அண்ணன் ஒருத்தங்க. அந்த அளவுக்கு பாராளுமன்ற தேர்தலில் காசியை கரைச்சி குடிச்சவங்க. இதெல்லாம் தேர்தல் வேலை பார்க்குறவங்களுக்கு தெரியும், என்ன மாரி போலீஸ் ஆஃபீஸருக்கு தெரியும். நாங்கள்லாம் இன்டெலிஜென்ஸில் இருந்ததுனால அண்ணனோட வெயிட் என்னன்னு எனக்கு தெரியும். இப்படி ஒரு நல்லவர்களை நேர்மையானவர்களை நம்ம வச்சிருக்கிறோம். எல்லா சொத்தையும் மீட்டணும். இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க. அண்ணன் இன்னைக்கு தான் மேடைக்கே வந்திருக்கிறாங்க, இல்லைன்னா மேடைக்கே வரமாட்டாங்க. ஒரு ப்ராப்பர்ட்டி வேக்கண்ட்டாக இருந்தால் டேக் ஓவர் பண்ணுறது ஈஸி, லிட்டிகேஷன் இருந்தால் கஷ்டம். அப்போ அதை எப்படி முதல்ல லிட்டிகேஷன்லேருந்து வெளில கொண்டு வர்றது? டெனன்சியை முதல்ல காலி பண்ணணும். இந்த டெனன்சியை காலி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது? நம்ம போய் உட்காந்து பேசினா நம்மாலே சொல்லி கொடுக்குறான். ஸோ ஒரு ஏஜென்ட் ஹையர் பண்ணுறாங்க அண்ணனுக்கு வேண்டியவங்க. அங்கே போய் எப்போ வாரணாசியில் இருக்கவங்கெல்லாம் ஒன்றா இருக்காங்களோ அங்கே இருக்கிறவங்களை எடுத்தால் பயன்படாதுன்னு சொல்லிட்டு ஆந்திராலேருந்து ஒரு டீம் உள்ளே இருக்கிறாங்க. ஆந்திரா டீம் போய் உட்காந்து ஒவ்வொருத்தரையும் செட்டில் பண்ணுறான். குதிரை வண்டிக்காரன் ஒவ்வொருத்தரையும் செட்டில் பண்ணிட்டு போகிறான். இதெல்லாம் பண்ண தான் அந்த 42 லட்ச ரூபா. அதுக்கு தான் இவ்வளோ பேச்சு வாங்கினது நாங்கள். அந்த 42 லட்ச ரூபாயை முறையாக செட்டில் பண்ணதுக்கு முன்னாக்கு காசு கொடுக்கல. ஏன்னா பொதுக்குழுவில் நான் கேட்டேன், முன்னாவோட ராசியாக பேசி இடத்த விட்டு கொடுத்து சேர்க்கணுமா, இல்லை ஒரு சதுரடி கூட கொடுக்காமல் அவனை தூக்கி வெளியில் போடணுமா? அப்போ பொதுக்குழுவில் அவ்வளோ பேரும் வெளியில் தூக்கி போடுங்கன்னு சொன்னாங்க. அப்போ ஒன்று கேட்டேன், அதுக்கு செலவாகும், செலவு பண்ணலாமா, எவ்வளோ செலவானாலும் பண்ணுங்கன்னு அப்ரூவல் கொடுத்தாங்க.
அதுக்காக நாங்கள் அவ்வளோ செலவு பண்ணிடல. சொத்தோட மதிப்பு கைட்லைன் வேல்யூ 240 கோடி, மார்க்கெட் வேல்யூ 400லேருந்து 500 கோடி சொல்கிறாங்க. ஒரு சொத்தை மீட்கிறதுக்கு எவ்வளோ செலவாகும், நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறாங்களாம் கணக்கு சப்மிட் பண்ணுவாங்க பாருங்கள். வெளியில் பேசுகிற அளவுக்கு பெரிய செலவெல்லாம் ஒன்றும் நடந்தில்லை. ஆனால் செலவாயிருக்கு, செலவாகாமல் இது நடக்கலை. அவனை பொறுத்த வரைக்கும் யாரிடம் ஒற்றுமை இருக்கக்கூடாது. எலெக்ட் ஆகி வர்ற 7 பேரையும் தனியாக வச்சுக்கணும். அப்படி தனியாக வைக்கணும்னா என்கிட்ட ஒன்று சொல்லணும், அடுத்தவங்கள்ட்ட ஒன்று சொல்லணும், 2 பேரும் சொன்னதை ரெக்கார்ட் பண்ணணும். அந்த வாட்ஸ்அப்பை சிவனடியான் அது மாரி முக்கியமாக அவருக்கு விசுவாசமான சில பேருக்கு அனுப்பணும். இதை போட்டு நம்ம பூரா பேசிகிட்டு இருக்கணும். யாரும் அவனை தொடக்கூடாது. இதே வேலையை அவன் ரொம்ப தெளிவாக பண்ணான். அண்ணா சொன்ன மாரி நாம் ஒற்றுமையாக இல்லாததால் அவன் அனுபவிச்சான். அது மட்டும் இல்லாமல் 3 ஆண்டுகள் பதவிக்கு வர்றவங்க இவ்வளவு சொத்தையும் போய் பராமரித்து பார்த்து பண்ண முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி இருக்குது. இப்போ இதில் பழ ராமசாமி என்ன போன முறை துணைத் தலைவராக இருந்தாங்க, இப்போ தலைவராக இருக்கிறதுனால இந்த கண்டினியூட்டி இருந்துச்சு. அதனால தான் அவங்க உடனடியாக இது நம்மளால் முடியாது, இதுக்கு 2 பேரை நியமிக்கணும்னு சொல்லி எங்களை கொண்டு வராங்க. இப்போ நாங்கள் வந்து போலீஸில் எனக்குள்ள அனுபவம், அண்ணனுக்கு வந்து உள்ள தைரியம், பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸு, இந்த காம்பினேஷன், இவர்கள் எங்கள் மீது வைத்த நம்பிக்கை, பொதுக்குழு எங்களுக்கு கொடுத்த அதிகாரம், இது சாத்தியமாச்சு.
அதில் நாங்கள் நிறையா பேர் எங்களுடைய நிர்வாக குழுவிலும் சரி, எங்கள் நிர்வாக குழுத்தை சார்ந்த எங்கள் குடும்பத்தாரும் சரி, அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறோம். அதில் 3 குடும்பங்கள் இதன் தொடர்ச்சியாக வந்திருக்கிறது. ஒன்று பழராமசாமி அண்ணனும் சீலாட்சி அவர்களும், மற்றொன்று மூசோ அழகப்பண்ணன் அவர்களும் நாச்சாட்சி அவர்களும், ஒன்று முத்துக்குமார் அண்ணன் அவர்களும் அவர்கள் துணைவியார் அவர்களும். இது 3 பேரும் ஃபேமிலியா முடி வந்திருக்கிறோம். ஏப்ரல் 2ஆம் தேதி திருக்குடையூரை முடித்துவிட்டு அங்கே சென்று விட்டு எங்களை கூப்பிட்டார்கள். அண்ணன் பலராமசாமி அண்ணன், முத்துக்குமார் அண்ணன், மூசோ அழகப்பன் 3 பேர் சென்றுட்டாங்க. ஏப்ரல் 7ஆம் தேதி என்னைக்கு என்னை அழைக்கிறார்கள். அப்பொழுது அங்கே செல்கிறோம். யதார்த்தமாக ருத்ரஜபம் நடத்துவதற்காக ஐயா பிச்சைக்குருக்கள் ஐயா சிவாச்சாரியர் அங்கே வருகிறார். எங்கே நடத்துவது என்று வருகிறார். அன்றைக்கு தான் வெள்ளி நாகாபரணம் செய்து அன்றைக்கு சிவனுக்கு சாத்துகிறோம். ஏப்ரல் 16 பௌர்ணமி காலையில் முதல் நாள் நைட்டு நாங்கள் முடிவு செய்கிறோம், கணபதி ஹோமம் சத்திரத்தில் நடைபெறும் என்று. 12:30 மணிக்கு எங்கள் தலைவர் பழ.இராமசாமி எங்களை போனில் அழைத்தார். கணபதி ஹோமம் நம்ம சத்திரத்தில் இல்லை, சிக்ரா நந்தவனத்தில் என்று. ஐயா பிச்சைக்குருக்கள் ஐயா வருகிறார். அண்ணாமலையாருக்கு எப்படி முருகனுக்கு வேலை எடுத்து சக்தி வேலாக வந்து சூரனை வதைக்க ஒரு சக்தி கொடுத்தார்களோ அதுபோல மூசோ அழகப்பண்ணன் அவர்களுக்கு பிச்சைக்குருக்கள் ஐயா கணபதி ஹோமம் செய்து கற்பக விநாயகரே இங்கே வந்ததாக நாங்கள் நினைக்கின்றோம். ஏப்ரல் 16ஆம் தேதி வந்தார். மே 6ஆம் தேதி எனக்கு அந்த இடம் நம்மிடம் வந்துவிட்டது.
அண்ணன் உடனே என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, முன்னா அந்த லைனில் இருக்காருன்னு சொல்லி என்கிட்ட கொடுத்துட்டாங்க ஃபோனை.
ஐயா, இது எங்கள் ஐயாக்கள் வாங்கிய சொத்து, நீ அனுபவித்தது போதும். என் இனத்தான் உனக்கு உறுதுணையாக இருந்த காரணத்தால் நீ இவ்வளவு நாள் அனுபவிச்சுட்டு வர்ற. இந்த நிர்வாகத்தில் நான் தலைவராக இருக்கும் வரைக்கும் நீ இனிமே இந்த அனுபவிக்கின்ற எண்ணத்தை விட்டுவிடு என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டது. இப்ப மூசோ அழகப்பனே அந்த சொத்துக்கிட்ட இருக்கலாமா, இல்ல மூசோ அழகப்பனே அந்த சொத்தை விட்டு விலகிடலாமா? மூசோ அழகப்பனை காட்டிலும் இன்றைக்கு அந்த சொத்தை உங்களுக்கு விசாரணை செய்து பராமரிக்கக்கூடிய நகரத்தார் யாராவது இருந்தால் நீங்கள் எங்களுடைய நிர்வாகத்துக்கு தைரியமாக சொல்லலாம், இப்பொழுதே சொல்லலாம். மூசோனை அந்த சிக்ரா நந்தவனத்தை விட்டு விலகி நின்னாங்கன்னா அந்த சொத்து நம்ம விட்டு திருப்பி போயிடும். இதுதான் இன்று சவாலாக உள்ளது. வாரணாசியிலே காட்சி மாறலாம், ஆட்சி மாறலாம், திருப்பி இன்னொரு 90 நாளையில நிர்வாகம் மாறலாம். அப்பொழுது நான் உங்களுடன் ஜாயின் வெஞ்சருடன் இந்த இடத்தில் இருப்பேன் முன்னா சவால் விட்டுருக்கான். நான் முத்துக்குமாரனை மூசோ அழகப்பண்ண விசாரணை முடிந்து திரும்பி கொண்டுக்கிட்டு இருக்கோம். அவன் சொல்றான், என் மகனுக்கு நான் நகரத்தாரில் மேலவட்டையில் பொண்ணு எடுப்பேங்கிறான். என்ன தைரியம் இருக்கும்? இந்த சொத்தை பாதுகாக்கிறதுக்கு என்ன வழிவகை அப்படிங்கிறதான் முக்கியம். மூசோ அழகா பண்ணணும், டிஎஸ்பி முத்துக்குமார் அண்ணனும் எடுத்து கொடுத்த உடனே எங்கள் பணி முடிஞ்சிச்சு அப்படின்னு போகலை. அங்கு இருபெரும் விழா நடத்தி காண்பித்தார்கள். இனிமேல் எதிர்வரும் காலத்தில் அந்த சொத்து நம் கைவசம் இருக்க வேண்டும் என்றால் அந்த சொத்துடன் மூசோ அழகப்பண்ணன் இருந்து உதவியாக இருந்தால்தான் அந்த சொத்து பராமரிக்கப்படும், பாதுகாக்கப்படும்.